மியாவ் மாலை வணக்கம். மியாவ் ம் வந்துருச்சு. Finance real estate. Okay okay ஓகேப்பா. சிரிப்போ சிரிப்பு கொஞ்சம் இல்லை, சாரிங்க, அடிக்கடி டவர் ப்ராப்ளம் ஆயிடுது. வளரும் தமிழன் செந்தூர் கமல் மோசமானவன். புரியல பண்ண சொல்றீங்கன்னு. யாருப்பா யார் திட்டுறது? நீதானா? நானே தான் முத்து, நானே தான். ஏன் என்னாச்சு? வேற ஆள் நினச்சிங்களா இல்லை வேற ஆள் நினச்சி லைவுக்கு வந்தீங்களா? யாரப்பா திட்டுறது? திட்டு திட்டுன்னா யாரை திட்டுறது? சொன்னாதானே தெரியும். அரசு வணக்கம் அக்கா. வணக்கம்ப்பா, வணக்கம். Madam I am Trichy madam. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தினேஷ், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அன்பரசன் I like you. வேற யாரோன்னு பார்த்தேன். அப்படிங்களா முத்து? ஏன் அந்த அளவுக்கு அடையாளம் தெரியாத இருக்கனா? ஓ, ரொம்ப நாள் கழிச்சு லைவுக்கு வர சொல்கிறீங்களா இல்லை எதுக்கு சொல்கிறீங்க? Umapathi hi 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 Umapathi, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாப்பா? வெக்கங்கள் தாண்டி வெடித்திடும் புன்னகை தனி அழகு. ம் அப்படிங்களா ஹரி?
பேசி முடிச்சிட்டியாடி?
இல்லைக்கா. ஏன்
வாட்ஸ்அப் உள்ளடி பேசிட்டு பாத்துக்கோ, சரி பண்ணி.
இது லாக்கு பாஸ்வேர்டு என்ன? எதுவுமே இல்லையா?
இதுதான் இந்த பசங்க அழுத்தணும்.
வாட்ஸ்அப் மட்டும் வரலையா?
ஆமாண்டி, இதாடி இதுல இருக்குடி வாட்ஸ்அப். இது எப்படி எடுக்கிறது? நானும் எல்லாத்துலயும் சரி இது பண்ணி பார்த்துட்டா வரவே இல்லை. எடுத்து எடுத்துட்டு வரேன்.
ம்
ஃபுல்லா இருக்குன்னா இல்லவே இல்லை.
என்னக்கா?
இன்னொருத்தர் ஆ ஃபுல்லா இருக்குக்கா அப்படி இப்படிங்கிறான்.
வினோதா ஸ்டோரேஜா?
ஆ எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன், அப்பயும் ஃபுல்லா தான் இருக்குக்கா அப்படிங்கிறான்.
ம்
மூணு நாளா புடி ஸ்டேட்டஸ் போடுறதே வேலையா.
என்னப்பா யாரும் பேச மாட்டீங்க? பேசுங்க. எங்கப்பா போயிட்டீங்க? ஒருத்தரையும் காணும். எங்க போயிட்டீங்க? சுந்தரன், இது என் மொபைல் இல்லை, இது வந்து பக்கத்து வீட்டு அக்கா மொபைல். என்கிட்ட மொபைல் இல்லை. இப்போ நான் வச்சு போட்டுட்ருக்கிறது எங்கள் அம்மாவோட ஃபோனு. என்கிட்ட ஃபோன் இல்லைப்பா, உடஞ்சிருச்சு ஃபோன். தம்பி உடச்சிட்டான். அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் வாழ்க்கையில் அதிகம். அது வேணா உண்மைதாப்பா.